யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடலில் எதிர்வரும் மாகாண சபை தேர்தல், மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், எதிர்காலத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளிட்ட கட்சிகளும் ஒருமித்த நிலைப்பாட்டுடன் செல்ல வேண்டும் என விரும்புவதாக கூறினார். இந்த நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட எழுத்து மூலமாக செய்த ஒப்பந்தத்தில் மிக தெளிவாக ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே தமிழ் அரசியல் நகர்த்துவதற்கு அறவே இடமில்லை என்றதை வந்து எழுத்து மூலமாக வந்து நாங்கள் தெளிவாக அதில் குறிப்பிட்டிருந்த நாங்கள். அது மட்டுமல்லாமல் வந்து பதிமூன்றாம் திருத்தம் வந்து ஒரு இறுதி தீர்வும் இல்லை, மற்றது ஐக்கிய ராஜ்ய யோசனைகள் வந்து ஒரு தீர்வில்லை, அது அனை ரெண்டும் நிராகரிக்கப்பட வேணும் என்ற விஷயத்தையும் வந்து அந்த ஒப்பந்தத்திலே தெளிவாக எழுத்து மூலமாக வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகள் அனைவரும் அதுக்கு ஒப்பந்தமிட்டது. செய்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற வகையிலே வந்து அவர்கள் இந்த நேரத்தில் பதிமூன்றாம் திருத்தம் சம்பந்தமாக கூட்டங்கள் வச்சு வைப்பது வந்து தெளிவாக வந்து தாங்களாகவே விரும்பி அந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகிறதுக்கு சமமான செயலாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். அதுக்கு பிற்பாடு வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த கூட்டங்களை ஒழுங்கு செய்கிறதுல வந்து சூத்திரதாரி வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் முக்கியமாக முன்னுக்கு நின்று செயல்படுறார். இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி தொடர்ந்தும் வந்து கதைச்சு கொண்டு இருப்பதுன்றது அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை எதிர்க்க வேண்டிய பொதுமக்களை தயார்படுத்தாமல் திசை திருப்பி அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்களுடைய அனுமதியோடையும் ஆதரவோடையும் நிறைவேற்றுவதற்கு துணை போருகின்ற ஒரு செயலாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். ஜனநாயக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வந்து நாங்கள் வலியுறுத்துவது, தயவு செய்து எங்களோட மக்களுக்கு வந்து வகையான ஒரு மோசமான செயலை செய்யாயுங்கள்.